Welcome Chris land promoter. உண்மை நம்பிக்கை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் டவுன் பகுதியில் ராஜாக்கமங்கலம் சொல்லக்கூடிய ஊர் பகுதி, அந்த ஜங்ஷன், மெயின் ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டரில் நல்ல ரோடு வசதி இருக்குது. அதில் 50 சென்ட் ஒரு தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த தென்னந்தோப்பில் 3 பேஸ் கரண்ட் வசதி இருக்குது. ஒரு ரூம் கட்டியிருக்காங்க. ரூம்னா ஒரு ரூமு, ஒரு டாய்லெட்டு, பைப்பு வசதி எல்லாமே பண்ணியிருக்காங்க. பக்கத்திலே போஸ்ட் இருக்குது. 3 பேஸ் கரண்ட் எடுத்திருக்காங்க. போர் இருக்குது. இந்த லேண்டுக்கு 50 சென்டில் தென்னை மரமாக வச்சுருக்காங்க. தென்னை மரம் இருக்குது, நெல்லிக்காய் மரம் நிற்கிது, கொய்யா மரம் நிற்கிது, மாமரம் நிற்கிது. இப்படி அதிகமான மரங்களை வச்சு இது பண்ணியிருக்காங்க. இந்த 50 சென்ட் தென்னை மர தோப்பு நம்ம சொல்லலாம், இல்லைன்னா வீட்டு மனை அப்படின்னு சொல்லலாம். பாதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு பெரிய சப் ரோடு, தார் போட்ட சப் ரோடு. குறிப்பாக நம்ம சொல்லணும்னா இப்போ அந்த வீட்டுக்கு பக்கத்திலே வீடு இருக்குது, வீடு அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டு பக்கத்திலே வீடு அமைஞ்சிருக்கு. எல்லா வசதியும் இருக்குது உங்களுக்கு. ஒரு ரூம் இருக்குது, கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி தங்குறதுக்கு ஒரு ரூம் இருக்குது உங்களுக்கு. போர் வசதி இருக்குது, தண்ணி வசதி இருக்குது, கரண்ட் வசதி இருக்குது, எல்லா வசதியும். இப்போ நீங்கள் பார்க்குறது போரு. ஆனால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் விலை குறைஞ்ச ப்ரைஸில் வந்திருக்கு. ஒரு சென்டு வீட்டு ஓனர் கேட்குறது 1,75,000 ரூபா தான் கேட்குறாங்க. என்ன எல்லா வசதியோட. நம்ம சென்னையில் இருப்பீங்க, பெங்களூரில் இருப்பீங்க, வெளிநாட்டில் இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு அழகான ஒரு தென்னை தோப்பு வாங்கி போடணும், நல்ல வசதியோட, போர் வசதி, கரண்ட் வசதி, ஒரு ரூம் வசதியோட, ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். ஏன்னா விலை குறைஞ்ச ப்ரைஸ், உடனே போயிடும். இது ராஜாக்கமங்கலம் சொல்கிறது உங்களுக்கு ஒரு ஜங்ஷன், பெரிய சிட்டி மாதிரி உள்ள ஏரியா. அந்த ஏரியாவிலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டரில் இந்த வீடு, பக்கத்தில் வீடு, நமக்கு வீட்டு மனை. 50 சென்ட் கிழக்க பார்த்து அமைஞ்சிருக்கு. நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஒரு சதுரமான இடம் தான் உங்களுக்கு. பாருங்கள், இதில் நீங்கள் பார்க்க இளநீ, சிவப்பு இளநீ மரம் வச்சுருக்காங்க, தென்னை மரம். அந்த மர தோட்டத்தில் உள்ள மரத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. எல்லா மரமும் இருக்குது. நல்ல பாதை, கார் போகிற மாதிரி கார் வசதி இருக்குது. பக்கத்தில் வீடு இருக்குது. வீடியோ நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் வாங்கலாம், நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உடனே கால் பண்ணுங்கள். CHRIS LAND PROMOTER Kanyakumari மாவட்டத்தில் சிறப்பாக நம்ம செஞ்சுட்டு வரோம் இந்த லேண்ட் ப்ரொமோட்டரை.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே நீங்கள் சொல்லலாம். இந்த வீடியோ பார்க்கும்போது எல்லாரும் இடம் வாங்கலாம், எல்லாரும் தோட்டம் வாங்கலாம், எல்லாரும் பழைய வீடு வாங்கலாம். சொந்தமாக ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும் நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம CHRIS LAND PROMOTERக்கு வீடியோ பாருங்கள், வந்து வாங்குங்க. நன்றி, வணக்கம்.